ஜெனிஸ். அந்த சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டே ஆறுநூறுக்கு ஐநூற்று எண்பத்தி ரெண்டு மதிப்பெண்களை வாங்கி குவித்த சாதனைக்காரி, சாகசக்காரி, உலக சக்கரத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு நம்பிக்கை சக்கரம். இந்த நிகழ்ச்சியை நேரலையில் பார்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் சொல்வது ஒன்றுதான், படியுங்கள், படியுங்கள். நீங்கள் பத்தாம் வகுப்பிலும் பன்னிரெண்டாம் வகுப்பிலும் மதிப்பெண்களை வாங்கி குவியுங்கள். நீங்கள் அல்ல, உங்களை சந்திக்க வெற்றி தலைவர் தளபதி காத்திருக்கிறார். படியுங்கள், படியுங்கள், படித்துக் கொண்டே இருங்கள், வாழ்க்கையில் உயருங்கள். முறைப்படி ஒவ்வொரு மாவட்டமாக அடுத்து பரிசளிப்பு நடைபெற இருக்கிறது. அந்தந்த மாவட்டத்துக்குரியவர்களை அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் ஏற்கனவே அண்ணன் பொதுச் செயலாளர் அண்ணன் சொன்னதைப்படி முறைப்படி மேலே வந்து நாம் அந்த பரிசுகளை பெற்றுக்கொள்ள ஒத்துழைப்பு.